இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியுடைய தலைப்பு பகுதியில் சந்தித்தோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன விடயங்கள் பார்க்க போகிறோம் என்றால், குறிப்பாக இன்றைய பத்திரிகையில் இடம்பெறக்கூடிய முக்கிய செய்திகள் தொடர்பாகத்தான் இணைந்திருக்க போகிறோம். குறிப்பாக இந்த கல்வி சீர்திருத்த கொள்கைகள் மறுசீரமைப்பு தொடர்பான கலந்துரையாடலுக்காக பிரதமர் ஹரிணி அமரசூரிய அம்மையார் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை இருந்தார். வருகை தந்திருக்கும் பொழுது அவர் உரையாற்றும் பொழுதே யாழ்ப்பாணத்துடைய கல்வியை நினைத்து நான் பெருமை அடைகிறேன். உங்களுக்கு கல்வியை பற்றி நான் கூற வேண்டிய அவசியமில்லை. ஆனாலும் காப்போத சாதாரண பரீட்சைகள் என்னை வேதனை அடைய செய்கிறது. இந்த நிலைமை மாற வேண்டும் என்று அவர் ஒரு பக்கம் தெரிவித்திருக்கிறார். அதே போல கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் கூறும் பொழுது, வடமாகாணத்திலே 70 பாடசாலைகள் மூடப்படும் அபாயத்திலே இருக்கிறது. 982 பாடசாலைகள் வடமாகாணத்திலே இருக்கிறது. அதிலே 70 பாடசாலைகள் மூடும் அபாயத்திலே இருக்கிறது. அதில் 35 பாடசாலைகளிலே 10க்கும் குறைவான மாணவர்கள் இருக்கிறார்கள். இலங்கையிலேயே வறுமையான இடமாக மாகாணமாக வடமாகாணம் மாறி இருக்கிறது. இவ்வளவு காலமும் வறுமையான மாவட்டங்களாக பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த போதிலும் இப்பொழுது அந்த இடத்தை முல்லைத்தீவு பெற்றிருக்கிறது. எனவே முல்லைத்தீவு பெற்றதன் மூலமாக வறுமையான மாவட்டம் இலங்கையில் இருக்கிறது. இலங்கையில் இருக்கக்கூடிய வறுமையான மாவட்டமாக முல்லைத்தீவு, அதுவும் வடமாகாணத்தில் இருக்கும்போது வடமாகாணம் பல்வேறுபட்ட இன்னல்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வறுமை கோரத்தாண்டவம் ஆடும் பொழுது அங்கே கல்விக்கு மிக பெரும் சவாலாக இருக்கும். அதே போல சமூக பரவான நடத்தைகள், சட்டவிரோத செயற்பாடுகள் எல்லாம் அங்கே அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போலதான் யாழ்ப்பாண மாவட்டம் இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகள் எதிர்கொண்டிருப்பதை நான் கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கல்வியிலே வடமாகாணம் பின்னடைவை எதிர்நோக்கி கொண்டிருப்பதற்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. எனவே நாங்கள் மீள வருவதற்கு முயற்சிகளை எடுக்கிறோம் என்றும் அவரும் கூறியிருக்கிறார். எனவே இந்த கல்வி தொடர்பான விடயங்களை பார்க்கும்போது அண்மையிலே பலரும் இந்த காப்போத சாதாரண பரீட்சை முடிவுகளோடு பல்வேறுபட்டவரும் பல்வேறுபட்ட கருத்துக்களை தங்கள் சார்ந்து முன்வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். பலர் வெளிநாட்டு பணங்கள், புலம்பெயர்வுகள் என்கிறார்கள். சிலர் போதைகளுக்கு அடிமையாக என்பார்கள். சிலர் இலத்திரனியல் ஊடகங்கள், சமூக ஊடகங்களுக்கு அடிமையாக என்பார்கள். சிலர் பெற்றோர்களுடைய கவனையினம், சிலர் ஆசிரியர்களுடைய கவனையினம் என்றும் பாடசாலைகளுடைய கவனையினம் என்றும் பல்வேறு விடயங்கள் கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே வடமாகாணம் மீண்டு தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய போகிறது என்பதுதான் இன்றைக்கும் பலருடைய கேள்வியாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் இந்த கல்வி சீர்திருத்தம் தொடர்பான பிரதமருடைய வருகை, அமைச்சர்களுடைய கருத்து ஒரு பக்கம் என்றாலும், இன்னொரு பக்கம் இந்த செம்மணியிலே இந்த தடயவியல் பொருட்களை, கண்டெடுக்கப்பட்ட சான்று பொருட்களை பார்வையிடும் தினமாக இந்த ஆவணி மாதத்தினுடைய 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகின்ற செவ்வாய்க்கிழமை காணப்படுகிறது. எனவே அன்றைய தினம் அந்த சான்று பொருட்களை பார்வையிட வருபவர்களுக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தல்களை வழங்குகிறது. குறிப்பாக 21 வயதிற்குட்பட்டவரையும் நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. 21 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மாத்திரம்தான் இங்கு பார்வையிடுவதற்கு அனுமதியாக இருக்கிறது. அதே போல பார்வையிட வருபவர்கள் தகுந்த சான்று ஆதாரங்களை, தங்களை நிரூபிக்கக்கூடிய சான்று ஆதாரங்களை கொண்டு வர வேண்டும். ஒன்று தேசிய அடையாள அட்டையாக இருக்கலாம், அல்லது தங்களுடைய பாஸ்போர்ட் புக்காக இருக்கலாம், பாஸ்போர்ட்டை கொண்டு வரலாம், கடவுச்சீட்டை கொண்டு வரலாம், அல்லது அவர்களுடைய வாகன அனுமதி பத்திரம், லைசன்ஸை கொண்டு வரலாம். ஒன்று NIC அல்லது பாஸ்போர்ட் அல்லது லைசன்ஸ் இதில் ஏதாவது கொண்டு வந்து காட்டி நீங்கள் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளலாம். அதே போல உள்நுழையக்கூடியவர்கள் 21 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதை தாண்டி கொண்டு வருபவர்கள் அங்கே உள்ளே உள்நுழைபவர்கள் அங்கே புகைப்படங்களோ காணொலிகளோ எடுப்பது முற்றாக தடை செய்யப்பட்ட விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இலத்திரனியல் ஊடகங்களை உள்ளே கொண்டு வருவதற்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டது. அதே போல நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்ட தடை பொருட்களாக இவை இருக்கின்றபடியினால் தடை பொருட்களை தொட்டு பார்ப்பதோ தூக்கி பார்ப்பதோ போன்ற விடயங்கள் தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது. என்னை பார்க்க வருபவர்கள் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும். அதே போல நீதிமன்றத்துடைய அனுமதி பற்றி நீதிமன்றத்துடைய கட்டுப்பாட்டிலே இந்த விடயம் நடைபெறுவதால் அங்கே வரக்கூடியவர்கள் நீதிமன்றத்தினுடைய கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடிய முறையிலே வர வேண்டும். அதற்கான பொருத்தமான உடைகளை அணிந்து கொண்டு வாருங்கள் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல ஊடகவியலாளர்களுக்கு காணொலிகள் புகைப்படங்கள் எடுப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சான்று பொருட்களை பார்ப்பவர்களை அவற்றை அடையாளம் காட்ட உதவுபவர்களை புகைப்படங்கள் எடுப்பதும் முற்றாக தடை செய்யப்படுகிறது. ஆனால் தகவல்கள் செய்திகளை சேகரிப்பதற்கான வாய்ப்பு ஊடகவியலாளருக்கு அனுமதிக்கப்படுகிறது. அப்ப இவைதான் 5ஆம் திகதி செம்மணியிலே நடைபெறப் போயிருக்கிற இந்த தடைய பொருட்களை சான்று போடுவதற்கான விடயங்களாக இருக்கு. அதே போல இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் அல்லது தங்களுடைய பிள்ளைகளை தொலைத்த உறவினர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அவர்கள் வந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருந்து அல்லது தங்கள் உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கான ஏதாவது ஒரு ஆதாரங்களை கொண்டு வரும் பட்சத்திலே அவர்களுக்கு முன்னிலை வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பாதிக்கப்பட்டவர் சார்பாக ஆஜராக இருக்கக்கூடிய சட்டத்தரணி நிரஞ்சன் அவர்களால் முன்வைக்கப்பட்டிருப்பதாகவும் இருக்கு. எனவே இந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற போக இருக்கிற இந்த உறவுகளுடைய இந்த தடவியல் பொருட்களை சான்றாதாரங்களை காண்பிக்கும் அந்த செயற்பாடு உங்களுடைய பூரண ஆதரவை வழங்குங்கள் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் மக்களிடமே கோரிக்கை வைத்திருக்கிறார். எனவே இந்த விடயங்களிலே தங்களுடைய சொந்தங்களை தொலைத்திருக்கக்கூடியவர்கள் பஞ்சி அலுப்புகளை பாராத இந்த விடயங்களிலே முன்னிற்குமாறு நாங்களும் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இந்த முல்லைத்தீவு கொக்கு தொடுவாயிலே கடந்த வருடம் நடைபெறக்கூடிய அகழ்வாராய்ச்சி அதிலே கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள், தடவியல் சான்றாதாரங்கள் போன்றவற்றையும் அவற்றுக்கும் உதவுமாறு நீதிமன்றம் பகிரங்க அழைப்பு விடுத்திருக்கிறது. அதேபோல கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் சான்றாதாரங்கள் தொடர்பான இலக்கங்களோடு அவை தொடர்பான விடயங்களும் பத்திரிகைகளிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு விவகாரத்தில் பொதுமக்களின் உதவியை நாடுதல் என்று அந்த பகிரங்க அறிவித்தல் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நீங்கள் உங்களுடைய உறவுகள் அந்த இடத்திலே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் அல்லது உறவுகளை தொலைத்தவர்கள் இந்த விடயங்களில் உதவி கூறுங்கள் என்று மன்று மக்களுக்கு அறிவித்திருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல நேற்றைய தினமும் செம்மணியிலே வந்து 2 சிறுவர்களுடைய எலும்புக்கூடோடு 4 எலும்புக்கூடுகள் மொத்தமாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுகிற அந்த செய்தியும் பத்திரிகையிலே முதன்மை செய்தியாக இடம்பெற்றது. இது இந்த செம்மணி சார்ந்த விடயங்களாக இருக்கும்பொழுதும் இன்னொரு பக்கம் பலம்பியனுடைய இந்த ஆசிரியர் தலையங்கத்தில் ஒரு முக்கியமான விடயம் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த முகாமைத்துவ உதவியாளர்களை நாங்கள் பாடசாலைகளுக்குள்ளும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ஸ் என்று கூறுவார்கள். இன்றைக்கு பிரதேச சபைகளில் எல்லாம் இந்த முகாமைத்துவ உதவியாளர்கள் பிரதேச செயலகங்கள் பிரதேச சபைகளில் எல்லாம் முகாமைத்துவ பிரதேச செயலகங்கள் முகாமைத்துவ உதவியாளர்கள் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. அவர்கள் பணியாற்றுவதற்கான இடங்கள் கூட இல்லாமல் அதிகரித்த நிலையிலே அவர்கள் காணப்படுகிறார்கள். எனவே அப்படிப்பட்ட பிரதேச செயலகங்களிலேயே அதிக அளவில் இருக்கக்கூடிய இந்த முகாமைத்துவ உதவியாளர்களை நாங்கள் பாடசாலைகளில் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏனெனில் பாடசாலைகளில் தனியே கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் மாத்திரம் நடைபெறுவதில்லை. அங்கே ஒரு முகாமைத்துவ செயற்பாடுகள் பல இடங்களிலே இருக்கிறது. குறிப்பாக இந்த மாணவர்களுடைய வரவு, இந்த மாணவர்களுடைய செயற்பாடுகள், அவர்களுக்கு வருகின்ற கணக்கு வழக்குகள், வரவு செலவுகள், பழைய மாணவர் சங்கத்தினுடைய செயற்பாடுகள் தொடர்பாக, அதே போல பாடசாலைகளுடைய நிதி நிலைமைகள் தொடர்பாக பல்வேறு முகாமைத்துவ செயற்பாடுகள் பாடசாலைகளுக்கு காணப்படுகின்றன. இவையெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டு ஆசிரியர்கள் மூலம் பல்வேறு பாடசாலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஆசிரியர்களால் தங்களுடைய கற்றல் செயற்பாடுகள், கற்பித்தல் செயற்பாடுகளிலே முழுமையான ஈடுபாட்டை வழங்க முடியாமல் இவ்வாறான முகாமைத்துவ வேலைகளும் அவர்களுக்கு காணப்படும் பொழுது, எனவே அவர்களுக்கு முழுமையாக அவர்களை சுதந்திரமாக கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை ஈடுபடுத்த வேண்டுமாயின் அவர்களுக்கு இங்காலை பக்கம் இருக்கக்கூடிய பணிகளை குறைக்க வேண்டும். எனவே இவ்வாறு இந்த முகாமைத்துவ பணிகளிலிருந்து ஆசிரியர்களை விடுவித்து அவர்களை பூர்ணமாக கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை ஈடுபடுத்தும் பொழுது இந்த முகாமைத்துவ செயற்பாடுகளுக்கு இந்த பிரதேச செயலகங்களிலே மிதமிஞ்சி அதிக அளவிலே காணப்படக்கூடிய முகாமைத்துவ உதவியாளர்களை நாங்கள் இங்கே பயன்படுத்துவதன் மூலம் அங்கே இருக்கக்கூடிய அதிகளவான உத்தியோகத்தர்களை இங்கே பயன்படுத்துவதன் மூலம் இங்கே ஆசிரியர்கள் கற்றல் கற்பித்தலிலே சுயாதீனமாக ஈடுபட முடியும். அங்கே இருக்கக்கூடிய அதிக வேலையாட்கள் பிரச்சனை இங்கே நாங்கள் நிரப்பிக்கொள்ள முடியும். பாடசாலைகளிலும் வந்து இந்த முகாமைத்துவ வேலை திட்டங்களிலும் வந்து மிக வினைத்திறனாக அவர்களுடைய முழு பார்வையில் நடைபெறக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த மதிய உணவு வழங்கல், மாணவர்களுக்கான போசாக்கு உணவு திட்டங்கள், உதவிகள், வருகின்ற வரவு செலவுகள் போன்ற விடயங்களை ஆசிரியர்களை தாண்டி இவர்கள் கவனிக்கும் பொழுது, அதை இலத்திரனியல் மயப்படுத்தி கவனிக்கும் பொழுது ஆசிரியர்களுடைய வேலை போல குறைந்து அவர்கள் தங்களுடைய கற்றல் கற்பித்தலில் சுயாதீனமாக சுதந்திரமாக செயற்படலாம். அதே போல இவர்களும் தங்களுடைய வேலைகளில் முழுமையாக கவனம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே அதுபோன்ற விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. எனவே அந்த துறை சார்ந்தவர்கள் இந்த விடயங்களிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொண்டு, அதே போல வந்து இந்த நாங்கள் ஏற்கனவே கூறியது போல் இந்த அண்மையில் இடம்பெறக்கூடிய பரந்த இடம்பெறக்கூடிய டிப்பர் வாகன விபத்து அது தொடர்பான விழிப்புணர்வு விடயங்கள் பல்வேறு இடங்களிலே சமூக வலைதளங்களிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த வாகன விபத்துகள் தொடர்பில் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போல் இந்த மாறி இருக்கக்கூடிய காலநிலை தொடர்பான செய்திகளையும் நாங்கள் வெளியிட்டோம். அண்மை நாட்களிலே அதிகளவான வெப்பம் காணப்படும். அதைத் தொடர்ந்து இன்னும் சில நாட்களுக்கு மழையுடனான காலநிலை நிலவப் போகிறது என்ற செய்திகளும் காணப்படுகிறது. எனவே இந்த வெப்பம் மழை என்று மாறி மாறி வரும்பொழுது உடலிலே பல்வேறு தரப்பட்ட நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. எனவே உடனடியாக உடலிலே மாற்றங்கள் ஏற்படும் பொழுது மருத்துவரை நாட வேண்டும் என்றும் சுகாதார நிறுவனங்கள் எச்சரிக்கை மக்களுக்கு விடுத்திருக்கிறது. அதே போல வெப்பம் அதிகமான நாட்களிலே லேசான ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். வெளிநிற லைட் கலர் வெளிநிறமான ஆடைகளை உங்களுக்குள்ளே அணிந்து கொள்ளுங்கள். அதிகளவான தண்ணீரை இந்த நாட்களிலே உள்ளெடுத்துக் கொள்ளுங்கள். உடல் வறட்சியை தடுத்துக் கொள்ள வேண்டும். உடலிலே நீர் வறட்சி ஏற்படுவதை தடுத்துக் கொள்வதற்காக அதிகளவு தண்ணீரை எடுத்துக் கொள்ளுங்கள் என்றும் கூறப்படுகிறது. அதே போல வேலைகளுக்கு செல்பவர்கள் அதிகளவாக வெயில் இடங்களிலே நிற்க வேண்டாம், மர நிழல்களிலே ஒதுங்கிக் கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய சிறுவர்கள், முதியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் தொடர்பான விடயங்களிலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அவர்கள் இந்த வெப்பத்தினால் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் காணப்படும். என்று ஒரு பக்கம் சூரிய வெப்பத்தை வைத்து இன்னும் இந்த பயங்கள் இருந்தாலும், இன்னொரு பக்கம் மாணவர்கள் மத்தியிலே இந்த விட்டமின் டி குறைபாடு, சூரிய ஒளியிலிருந்து நேரடியாக கிடைக்கக்கூடிய எங்களுடைய இந்த விட்டமினாக இருக்கக்கூடிய விட்டமின் டி குறைபாடு அண்மைய நாட்களிலே மாணவர்கள் மத்தியிலே அதிகரித்துக் கொண்டது. ஐரோப்பாவிலே இந்த மாணவர்கள் மத்தியிலே விட்டமின் டி குறைபாடு சாதாரணமாக அவதானிக்கப்படுவது வழமை. அங்கே இருக்கக்கூடிய குளிர் காலநிலை காரணமாக இந்த சூரிய ஒளி மாணவர்கள் மத்தியிலே நேரடியாக கிடைக்காத காரணத்தில் அங்கே சிறுவர்கள் மத்தியில் இந்த விட்டமின் டி குறைபாடு சாதாரணமாக ஏற்படுவது வழமை. அதற்கு அவர்கள் தேவையான போசாக்கு சத்துக்களை, விட்டமின் டி சத்துக்களை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஆனால் எங்களுடைய நாடுகளிலே, எங்களுடைய இந்த ஆசிய நாடுகளிலே வந்து குறிப்பாக வந்து எங்களுடைய தெற்காசிய நாடுகளிலே சூரிய ஒளி தாராளமாக கிடைக்கிறது. ஆனால் இப்பொழுது வந்து எங்களுடைய இலங்கையிலே சிறுவர்கள் மத்தியிலே விட்டமின் டி குறைபாடு என்பது மிகப்பெரிய சவாலாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு 20-30 வருடங்களுக்குள் இல்லாத அளவுக்கு விட்டமின் டி குறைபாடு எதனால் ஏற்படுகிறது என்றால், மாணவர்கள் இன்றைக்கு வெளியிலே நடமாடுவதில்லை. காலையிலே சூரியன் உதிப்பதற்கு முதல் டியூஷன்களுக்கு செல்கிறார்கள், அதுக்கு பிறகு பாடசாலை செல்கிறார்கள், அதுக்கு பிறகு மாலை பாடசாலை வாகனத்திலேயே வீடு வருகிறார்கள். வந்தவுடன் சில பேர் வீடு வராமலேயே டியூஷனுக்கு செல்கிறார்கள், இரவிலே வீடுகளுக்கு வருகிறார்கள். சூரிய ஒளி மாணவர்களிடத்தில் நேரடியாகப்படுவது குறைவாக இருக்கிறது. அதே போல மைதானங்களில் விளையாடும் அளவும் மிக குறைவாக வந்துவிடும். இன்றைக்கு ஒரு இந்த கேம்ஸ் விளையாடுறது, இலத்திரனியல் ஊடகங்களுக்குள் மூழ்கி இருப்பது, வீடுகளுக்குள்ளே இருந்து விளையாடுவது என்றும் சூரிய ஒளி மாணவர்கள் மத்தியில் படும் தன்மை குறைந்து செல்கிறது. இதனால் வந்து இன்றைக்கு மாணவர் மத்தியில் இந்த ஊட்டச்சத்து பிரச்சனை ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே எங்களுடைய பெற்றோர்கள் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பிள்ளைகள் மத்தியில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து குறைவாக இருக்கிறது என்றால் ஊட்டச்சத்து குறைபாடுகள் எந்த அளவில் இங்கே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். ஒரு வறுமை அல்லது ஒரு பொருளாதார நெருக்கடி, ஒரு பொருளாதார ஸ்திரமின்மையை தாண்டி வந்திருக்கக்கூடிய நாடுகளிலே வந்து இந்த ஊட்டச்சத்து குறைபாடு என்பது வந்து பிள்ளைகள் மத்தியிலே அதிகரித்து வரும். அண்மையில் கூட இலங்கையில் ஊட்டச்சத்து குறைபாடால் ஒரு சிறு சிறு பிள்ளையினுடைய மரணம் இடம்பெற்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு. எனவே ஊட்டச்சத்து குறைபாட்டிலே நாங்கள் மிக கவனமாக இருந்து கொள்ளணும். எங்களுடைய பிள்ளைகளை குறைந்தது இந்த சூரிய ஒளி படும் அளவிற்காவது செய்து கொள்ள வேண்டும். அவர்கள் பாடசாலைகளும் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விடயங்களிலே மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எங்களுடைய காலநிலை வானிலை மாற்றங்கள் தொடர்பாக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த ஊட்டச்சத்து குறைபாடுகள், அதே போல் இந்த செம்மணி சான்று பொருட்கள் அடையாளப்படுத்தல் விடயங்களிலும் எங்களுடைய மக்கள் தங்களுடைய போதிய ஆதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன். நன்றி நேயர்களே.